சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
டைம் ஆச்சு, இன்னும் யாரையும் காணோம்.
மாப்பிள்ள அவங்க வராங்க. வாங்க, வணக்கம்.
வணக்கம்.
வாங்க வாங்க
வணக்கம்.
வணக்கம்.
வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க. தங்கமணி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க.
இதை வரேங்க.
உட்காருங்க மாப்பிள்ளை.
வாங்க வாங்க. வணக்கம்.
வணக்கம்மா.
வணக்கங்க.
நான் தனிகவேல், பொண்ணோட அப்பா.
இவர் தான் உங்களுக்கு மூத்த மகனா?
ஆமாங்க, என் மகன்தான். ஆம்பளை பிள்ளை இல்லாத இந்த வீட்டில் என் மூத்த மாப்பிள்ளை தான் என்னுடைய மகன்.
ஓஹோ, இவர் தான் உங்கள் மாப்பிள்ளையா?
ஆமாம், இது என் மூத்த பொண்ணு சாரதா.
வணக்கம்.
மாப்பிள்ளை சதீஷ்.
மது எனக்கு மச்சினிச்சு இல்லைங்க, தங்கச்சி மாதிரி.
இந்த கல்யாணத்தை நான் தான் முன்னாடி நின்று நடத்துவேன்னு மாப்பிள்ளை சொல்லிட்டாரு.
மாப்பிள்ளைக்கு நல்ல மனசு.
வணக்கங்க.
வணக்கம்.
நான் மாப்பிள்ளையோட தாய் மாமன்.
அப்படியா?
உங்களுக்கு எத்தனை பொண்ணுங்க?
எனக்கு ரெண்டே பொண்ணு தான், சாரதா, மது, அவ்வளோதான். மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குறாரு?
பேங்க்ல ஒர்க் பண்றா.
ஓஹோ,
சாரதா போய் மது
மாசம் 20,000 ரூபா சம்பளம். இவனை இப்படி ஒரு நல்ல வேலைக்கு உட்கார வைக்கிறதுக்குள்ள ஏகப்பட்ட செலவு பண்ணிட்ட. உங்களுக்காவது 2 பொண்ணு, எனக்கு 3 பொண்ணு.
அப்படிங்களா? பொண்ணுங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சா?
ஒரு வழியா கரையேத்திட்டோம். ஒவ்வொரு பொண்ணுக்கும் 30,000 40,000 வரதட்சணை கொடுத்து 15 பவுன் 20 பவுன்னு நகை போட்டு கட்டி கொடுத்துருக்கோம்.
இப்பதான் எல்லாமே வியாபாரம் ஆயிப்போச்சே.
வாஸ்தவம் தான், நீங்க சொல்றது உண்மைதான்.
என் பையனோட படிப்பு வேலைக்குன்னு லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டேன்.
ஓஹோ,
நாளைக்கு உங்க பொண்ணு கல்யாணம் ஆகி தனி கொடுத்தனும் போயிட்டாங்கன்னா அப்புறம் நாங்கள் 2 பேரும் சோத்துக்கு திண்டாட வேண்டியதுதான்.
ஐயோ, அப்படிலாம் என் பொண்ணை பற்றி நினைக்காதீங்க. எங்கள் பொண்ணை நாங்கள் அப்படிலாம் வளர்க்கல. எங்கள் மாப்பிள்ளை சாதாரண இடம் இல்லை. இவரோட என் பொண்ணு மதிப்பு மரியாதையே வாழ்ந்துகிட்டு இருக்கா. சம்மந்தி வீட்டுக்காரங்க என் பொண்ணுகிட்ட அன்பா நடந்துக்கிறாங்க. என் பொண்ணு புகுந்த வீட்டு மேலே அன்பும் பாசமும் வச்சிருக்கா.
உங்க குடும்பத்தை பத்தி விசாரிச்சு தான் வந்திருக்கோம்.
25 பவுன் நகை, கையில் ஒரு 25,000 ரூபா கொடுத்துருங்க. பசங்க நம்மளை மாதிரி பஸ்ஸில் போகாமல் காரில் போகணும். அதெல்லாம் வாங்கி கொடுத்துருவீங்க. இதெல்லாம் எங்களுக்காக இல்லை, எல்லாம் உங்கள் குழந்தைக்காக தான். நீங்கள் உங்கள் கௌரவத்தை காப்பாற்றுவீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். மொத்தத்தில் கல்யாணத்தை சிம்பிளாக வச்சுட்டா போதும்.
சரி.
நாளை பின்ன ஏன் பையன் வீடு வாங்கினான்னா நீங்கள் ஹெல்ப் பண்ணாமையா போயிடுவீங்க?
ஏங்க, அவர் பெரிய மனுஷங்க, நிறைய செய்வாரு. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பொண்ண வர சொல்லுங்க.
கொஞ்சம் உள்ள வாங்க.
ஒரு நிமிஷங்க.
தம்பி எங்கே வேலை பார்க்குறீங்க?
சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன்.
ஓஹோ,
என்னங்க, நாம கையில வெறும் 80,000 தான் வச்சிருக்கோம். அவங்க பாட்டுக்கு 5 லட்சத்துக்கு கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
பிள்ளையை பெற்றவங்க அப்படி தான் கேட்பாங்க. முதல்ல பொண்ணை பார்க்கட்டும், அப்புறமா பேசிக்குவோம்.
என்ன அத்தையும் மாமாவும் தனியாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல மாப்பிள்ள, அவங்க கேட்குற அளவுக்கு பணம் எங்க கிட்ட.
அத்தை அத்தை நீங்கள் எதையும் பேசாதீங்க. மாப்பிள்ளை நல்லா படிச்சவராக இருக்காரு, நல்ல குடும்பமாக தெரியுது. நம்ம மதுவுக்கு இதை விட நல்ல இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இதை பாருங்க, நீங்கள் வச்சிருக்க பணத்தை விட அதுக்கு மேலே எவ்வளோ பணம் தேவையோ அதை நான் தரேன். என்ன மாமா சொல்கிறீங்க?
நான் ஒரு பேச்சுக்கு தான் மகன்னு சொன்னேன். ஆனால் மகன் ஸ்தானத்தில்.
மாமா என்ன மாமா எமோஷனல் ஆகிட்டு? முதல்ல வந்து சம்மதம்னு சொல்லுங்க. வாங்க, மது ரெடி பண்ணி கூப்பிட்டு வா.
ஆ சரிங்க.
ஆ வாங்க மாமா.
சரி மாப்பிள்ள, சீக்கிரம் ஆகட்டுமா?
உட்காரு.
நமஸ்காரம் பண்ணிக்குமா?
என்னடா பொண்ணு புடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குமா?
எங்க எல்லாருக்கும் பொண்ண ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்போவே ஒப்பு தம்பலம் வச்சிடலாம். உங்கள் பக்கம் சாட்சி கையெழுத்து போகிறதுக்கு உங்கள் மாப்பிள்ளை இருக்காரு.
எங்க பக்கம் கையெழுத்து போடுறதுக்கு என் தம்பி இருக்கான்.
ம். தங்கமணி.
ம்.
ம். என்ன மாப்பிள்ள?
ம்.
எங்களுக்கும் பூரண சம்மதம் தான்.
முதல்ல அதில் நீங்கள் கையெழுத்து போடுங்க.
நல்லது.
மாமா நீங்களும் கையெழுத்து போடுங்க.
ஆ.
இத வாங்கிக்கங்க.
நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. நீங்க கல்யாணத்துக்கு உதவி செய்யறேன்னு சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அது நடக்குமான்னு யோசிச்சு பார்த்தா.
இதை பாரு, இப்போ நீ எங்கள் வீட்டில் சந்தோஷமா தானே இருக்க?
ஆமா, சந்தோஷமா தான் இருக்கேன்.
எங்கள் அம்மா உன்னை குத்தி குத்தி காட்டி பேசுறது, கஷ்டப்படுத்துறது, இது எல்லாத்தையும் சகிச்சுட்டு நீ சந்தோஷமா தானே இருக்க?
என்னதான் அவங்க என்ன கஷ்டப்படுத்தினாலும் நீங்க என் மேல அன்பா இருக்கீங்கல்ல, அந்த அன்பு ஒண்ணு மட்டும் எனக்கு போதாதா?
அதே மாதிரி தான் இந்த விஷயத்தையும் நான் சமாளிச்சுக்கிறேன். சரி, அதெல்லாம் விடு. நம்ம மதுவோட கல்யாணம் நல்லபடியாக ஜாம் ஜாம் நடக்கணும். அதுக்கு என்னென்ன உதவிகள் தேவையோ அதை நான் செய்கிறேன். அது என்னோட கடமை.
இந்தாங்க.
சதீஷ், சாரதா, ஏய் சதீஷ், எங்க போயிட்டாங்க? ஏய் முத்தம்மா, இங்க வா.
அம்மா,
என் பையனும் மருமகளும் இங்க மாடியில இருப்பாங்க போல இருக்கு, கூப்பிடு, நான் வர சொன்னேன்னு சொல்லு. டைம் ஆச்சு.
அம்மா
என்ன அம்மா சொல்லு, நேரம் ஆச்சுடி, போய் கூப்பிடு போ.
அவங்க வீட்ல இல்லம்மா.
வீட்ல இல்லையா? ஏன் எங்க போனாங்க? உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாங்களா?
இல்லம்மா, சின்னையா தான் சின்னம்மாவை அவசரமா கூட்டிட்டு போனாங்க.
சரி, டிரைவரையாவது கூப்பிடு.
சின்னையாவே கார் ஓட்டிட்டு போனதுனால டிரைவர் டிஃபன் சாப்பிட போயிருக்காரு.
எல்லாரும் கோயிலுக்கு போலான்னு நான் அவ்வளவு தூரம் கத்திக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம எங்கடி போனாங்க?
ஏதோ சந்தோஷமான விஷயம் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தாங்கம்மா.
ராணி, காய்கறி விலையெல்லாம் ஜெட்டு வேகத்தில் ஏறி போயிடுச்சு. தக்காளி 1 கிலோ 24 ரூபாயாம். இப்படியே போய்கிட்டு இருந்தா மனுஷன் எங்க சாப்பிட்றது?
ஏன் வயித்தெரிச்சல கொட்டாம இருக்கீங்களா? சும்மா இருங்க. பெரிய மருமக மருமகன் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுனீங்க. அவ என்ன செஞ்சா தெரியுமா? அப்போ அவகிட்ட தெளிவா சொன்னேன், இன்னைக்கு சதீஷோட நட்சத்திர பிறந்த நாள், பால் பாயசம் பண்ணு, நாம எல்லாரும் கோயிலுக்கு போலான்னு. நான் குளிச்சுட்டு வரதுக்குள்ள என் மகனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு அவன் எங்கேயோ கூட்டிட்டு போயிட்டா.
ராணி, நீ சொல்லியும் அவங்க போயிருக்காங்கன்னா ஏதோ அவசரமான அவசியமான காரியமா இருக்கும். கோயில் தான் 12 மணி வரைக்கும் திறந்துருக்குல்ல, வந்துருவாங்க, டென்ஷன் ஆகாத.
டென்ஷன் ஆகாம எப்படிங்க இருக்கிறது? எப்ப நான் என் மகனோட வெளியில போகணும்னு நினைக்கிறேனோ அப்ப இப்படிதான் கூட்டிட்டு போயிடுறா. இன்னைக்கு கோயிலுக்கு போகாம பிரிச்சு கூட்டிட்டு போனவ நாளைக்கு உங்க அப்பாவும் அம்மாவும் வேண்டாம், நாம ரெண்டு பேரும் தனி குடுத்தனம் போலான்னு பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டா என்னங்க செய்வீங்க?
ஏமா இப்படி விபரீதமெல்லாம் கற்பனை பண்ற?
இல்லைங்க, உங்களுக்கு தெரியாது. அவ என்னையும் என் மகனையும் பிரிக்கத்தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கா. அது எனக்கு நல்லா தெரியும். அப்படி ஏதாவது முக்கியமான விஷயமா இருந்திருந்தா என் மகனையும் காரையும் விட்டுட்டு அவ மட்டும் போயிருக்கலாம். இல்ல இல்ல, ஏதோ திட்டத்தோட தான் அவனையும் கூட்டிட்டு போயிருக்கா. ஏண்டி இங்க வா, வாடி. அவ என்ன அப்படியே கட்டின புடவையோட போயிட்டாளா?
இல்லம்மா, புது புடவை மாத்திட்டு தான் போனாங்க.
கேட்டிங்களா? அவ நின்னு நிதானமா புது புடவை வேற மாத்திக்கிட்டு போயிருக்கா. நீ என்னடி கண்ணு வச்சு பாத்துட்டு இருக்க? எங்க குடும்ப விஷயம் எல்லாம் ஒட்டு கேட்டுட்டு இருக்கியா? போடி உள்ள போ, போடினா.
அவ என் புள்ளைய என்கிட்ட இருந்து பிரிச்சு என் சாவு கூட வரக்கூடாதுன்னு அவ முடிவு பண்ணிட்டா.
சரிம்மா, எதுக்கு இப்போ ஆத்திரப்படுற? சதீஷோட பிறந்த நாளுக்கு கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணோம், அவ்வளோதானே? நாம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போவோம், சதீஷோட பேருக்கும் நட்சத்திரத்துக்கும் அர்ச்சனை பண்ணிட்டு வருவோம்.
அது எனக்கு தெரியாதா? நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியணுமா? அவ என் மகனை என்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போயிருக்கா. அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க? அவன்கிட்ட செல்போன் இருக்குல்ல, கூப்பிட்டு வர சொல்லுங்க உடனே.
வேண்டாமா, அது தப்பு. அவங்கள தொந்தரவு பண்ண வேண்டாம். அவங்க வரட்டும், பேசிக்குவோம். உன் மகன் தப்பு பண்ண மாட்டான், அதை விட நம்ம மருமக தப்பு பண்ண மாட்டா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அவ மேல உள்ள கோபத்தை குறை. அவளை உன் மருமகளா நினைக்கிறத விட உன் மகளா நினை.
அவ என்ன நினைக்க விட மாட்டேங்கிறாளே. நல்ல நாள் அதுவுமா என் மகனை என்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டாளே.
ராணி, கொஞ்சம் அமைதியா இருமா. இத பார், எல்லாம் நல்லபடியா நடக்கும். எதை நினைச்சு கவலைப்படாத. இந்தா, இதை கொண்டு போய் உள்ள வை, போ.
ஏங்க, என் சொந்தக்காரவங்க 2 பேர் தண்ட சோறு திங்கிறாங்கன்னு தானே இங்கிருந்து விரட்டி விட்டீங்க.
ம்
இப்போ உங்க சொந்தக்காரங்க ஆட்டோல வந்து இறங்குறாங்க. காலேஜ் போயிருக்கிறது வந்துச்சுன்னா மொத்தம் 3 பேர் இங்கதான் டேரா போட போறாங்கன்னு நினைக்கிறேன். இதை பாருங்க, இப்பவே சொல்லிட்டேன், இவங்களுக்கெல்லாம் என்னால வடிச்சு கொட்ட முடியாது.
உறைஞ்ச நான் பல்லுக்களெல்லாம் கொட்டிடும். நம்ம பொண்ணு படிப்புக்கு பணம் கொடுத்தது அம்மா, நகையை அடமானம் வச்சு பணத்தை எடுத்துட்டு வந்தது என் தங்கச்சி. அவங்க இந்த வீட்டில் இருக்கக்கூடாதா? இதுக்கு மேல பேசுனா நான் குலகாரன் ஆயிடுவேன். பேச வாய் மூடிட்டு நில்லு. வாமா, வா தங்கச்சி, உட்காருமா, உட்காரு.
என்ன காஞ்சனா நீ இப்படி பண்ணிட்டியே? அவதான் தூண்டி விட்டு பேசினானா அதுக்காக நீ உணர்ச்சி வசப்பட்டு சொத்தெல்லாமா எழுதி கொடுத்துட்டு வருவ? இந்த உலகத்துல யார்தான் கடன் வாங்கல? அதுக்காக நம்ம சம்பாதிச்ச சொத்தை நம்மளேவா தூக்கி கொடுத்துட்டு வர்றது? உன்னை நான் புத்திசாலி பொண்ணு படிச்சவன்னு நினைச்சேன், நீ என்னடானா இப்படி பண்ணிட்டு வந்து நிக்கிற. இப்ப நம்ம கடன் வாங்குறோம், வாங்கின கடனை மொத்தமா திருப்பி கொடுத்துடுறோம் இல்லையே? 12 மாசம் 24 மாசம்னு இன்ஸ்டால்மெண்ட்ல தானே கொடுக்குறோம். அந்த மாதிரி அப்புறமா திருப்பி தரேன்னு சாமர்த்தியமா பேசி சொத்தை காப்பாத்துறதை விட்டுட்டு இப்படி பண்ணிட்டியே. உணர்ச்சி வசப்படுறதும் கோவப்படுறதும் ஒரு நல்ல வியாபாரிக்கு அழகு இல்ல. நீ ஒரு நல்ல வியாபாரின்னு நினைச்ச. வியாபாரி வியாபாரத்துல தோக்கலாம், ஆனா நீ வாழ்க்கையிலே தோத்துட்டு வந்திருக்கியேமா.
இப்படி முட்டாள்தனமா எல்லா சொத்தையும் எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கே. ஒரு கம்பெனிக்கு ஓனரா இருந்தவ, கார்ல போனவ இப்ப இப்படி நடுத்தருல நிக்கிறத நினைச்சா எனக்கு எப்படி இருக்கும்? என்னங்க அப்படி பாக்குறீங்க? கல்லுக்குள்ளேயும் ஈரம் இருக்குங்க, அதை புரிஞ்சுக்கோங்க.
தங்கச்சி, உன் வாழ்க்கையில புயல் அடிச்சிருச்சு. அதை நினைச்சு என் மனசுல பெருசா கஷ்டம் இருந்தாலும் கொஞ்சம் சந்தோஷம் இருக்குமா. உன்னையும் அம்மாவையும் சுவாதியையும் எல்லாரையும் என் நிழல்ல வாழ வைக்கிறதுக்காக அந்த ஆண்டவன் உங்களை அனுப்பிச்சு வச்சிருக்கானே, உண்மையிலேயே அவனுக்கு நன்றி சொல்லணுமா. அம்மா, காஞ்சனாவுக்கு நீ தான் தைரியம் சொல்லணும். 4 புக்கு விற்கிறேனா 6 புக்கு விற்கணும். 6 மணி வரைக்கும் அலையிறேனா 9 மணி வரைக்கும் அலையணும். அவ்வளவுதானே. உங்க எல்லாரையும் நான் காப்பாத்துறேன். என்னடா எதிர்காலத்தை நினைச்சு பயந்துட்டியா?
நான் உன்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கலான்னு வந்தேன்.
என்னம்மா, உனக்கு நான் என்ன செய்யணும்? என்னால முடிஞ்சதை உனக்கு செய்யறேன், சொல்லு.
அம்மாவை கொஞ்ச நாளைக்கு நீ வச்சு பாத்துக்கிறியான்னு? கொஞ்ச நாளைக்கு தான்.
என்னம்மா, அம்மாவை நான் பாத்துக்க மாட்டேனா? அம்மாவை மட்டும் இல்ல, நீ, சுவாதி, உங்க எல்லாரையும் நான் பாத்துக்கிறேன். எல்லாரும் இங்கேயே இருங்க.
நீ பார்த்துப்ப, அது எனக்கு தெரியும். ஏன்னா உன் மனசு அப்படி பார்த்துப்ப. தங்கத்தை ஏன் உரசி பாக்குறாங்க தெரியுமா? அது தங்கமா பித்தளையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கா? இல்லைன்னு அதோட தரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு. அப்படித்தான் என் வாழ்க்கையில சோதனை ஏற்பட்டிருக்கு. நான் அதுல இருந்து வெளியே வந்துருவேன். நான் பட்ட காயத்தை அம்மா பார்த்துட்டாங்க. இனிமே நான் பட போறதை பாக்குறதுக்கு அவங்களுக்கு தைரியமும் இல்லை, அதுக்கான வயசும் இல்லைன்னு.
என் அம்மா மேல நான் உசிரியே வச்சிருக்கேன்னு. உன்னை அவங்க 10 மாசம் வயிற்றுல தான் சுமந்திருக்காங்க. என்னை இவ்வளவு நாளா நெஞ்சில சுமந்தாங்கன்னு எப்ப பாரு அவங்களுக்கு என்ன நினப்புதான். காஞ்சனா சாப்பிட்டாளா, காஞ்சனா தூங்குனாளா, காஞ்சனாக்கு இது நடந்துதா, காஞ்சனாக்கு அது நடந்ததா, இதை தவிர வேற யோசனை எதுவும் இல்லை. என் மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கிறவங்களால நான் கஷ்டப்படுறத பார்க்க முடியாதுன்னு.
உங்க எல்லாரையும் நான் பாத்துக்கிறேம்மா.
அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் என்ன அவங்க சக்காலத்தி பொண்ணா நினைச்சதில்லைன்னு தான் பெத்த பொண்ணு மாதிரி தான் பாத்துக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட தெய்வத்தை நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். இவ்வளவு நாளா நான் பூஜித்த தெய்வம் இனிமே நீ பூஜிக்கணும். அம்மா இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா இந்த வீடே கோயிலா மாறிடும்னே.
என்னம்மா, நம்ம அம்மாவை பாத்துக்கிறதுக்கு நீ இவ்வளவு சொல்லணுமா?
நான் இதுவரைக்கும் இழந்ததெல்லாம் என் சொத்து இல்ல. இப்போ இழக்க போற என் அம்மா தான் என் சொத்து. சில இழப்புகள் நம்ம மனசுக்குள்ள வைராகத்தை கொடுக்கும். அதுவும் எனக்கு நடந்திருக்கு. சில பிரிவுகள் மனசுக்குள்ள பெரிய இழப்பை கொடுக்கும். என் அம்மாவை இழக்கிறது தானே அது. என்னை பொறுத்த வரைக்கும் என் அம்மா வேற நான் வேற இல்லைன்னு. நான் இப்போ ஒரு நடப்பணும். என்னை பிரிஞ்சிட்டா உயிர் தங்காது. அத அம்மாவை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். என் உசுர பார்த்துக்கோ.
இல்ல காஞ்சனா, நானும் கூடவே வந்துடுறேன். என்னால தாங்கிக்க முடியாது. நீ நல்லா இருக்கும்போது கூட இருந்தவ நீ தாழ்ந்தப்புறம் பிரிஞ்சு போயிட்டேங்கிற பழி எனக்கு வேண்டாம். என்னையும் கூட்டிட்டு போயிடுமா.
உன்னை விட்டுட்டு எங்கம்மா நான் போறேன்? இன்னும் கொஞ்ச நாள் தானே, நான் வந்துருவேம்மா.
இல்ல காஞ்சனா, நான் வாக்கப்பட்டு வந்த காலத்துல உங்க அம்மாவுக்கு நிறைய சாபம் கொடுத்துருக்கேன். அம்மா அப்பாவுக்கு விட்ட சாபம் பிள்ளைங்க மேல விடியும்னு சொல்லுவாங்க. அது பலிக்க கூடாதுன்னு நான் ஒவ்வொரு தடவையும் வேண்டாத தெய்வம் இல்ல. என் வேண்டுதலை மீறி பலிச்சிருச்சு. நான் பாவி காஞ்சனா.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. தாய் சாபம் கொடுத்த மகளை பாதிக்காதும்மா. தாய் வாழ்த்துதான் பலிக்கும். நீ எங்க இருந்து வாழ்த்துனாலும் அது என்னை வந்து சேரும்மா. இத பாரு, நான் மறுபடியும் நல்ல நிலைமைக்கு வருவேம்மா. அதுக்கப்புறம் நான் உன்னை வந்து கூட்டிட்டு போறேன்.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுமா. நல்லா இருமா.